அனைவருக்கும் வணக்கம். இன்று வைசியாள் வீதியிலே அமைந்துள்ள ஜெயராம் ஹால் என்ற வளாகத்திலே கோயம்புத்தூர் ஆரிய வைசிய சமாஜம் மற்றும் கோயம்புத்தூர் கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தின் சார்பிலே உலக சாதனை படைத்த திரு செல்வி யாஷிகா, செல்வன் Sreejith இருவரும் சென்ற ஏப்ரல் மாதம் NASA விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலே நடைபெற்ற அகில இந்திய அளவிலே ஒரு போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியிலே இந்த இரண்டு குழந்தைகளும் பங்கு பெற்று அவர்கள் இந்திய அளவிலே தேர்ச்சி பெற்று இன்று NASA விஞ்ஞானிகள் அவர்களை அங்கீகரிக்கப்பட்டு வரும் இருபத்தி மூணாம் தேதி லாஸ் ஏஞ்சல்ஸ் கலிஃபோர்னியாவில் அவர்களுடைய சிந்தனையை வெளிப்படுத்த வேண்டும் என்று அழைப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய சிந்தனையின் அவர்களுடைய திட்டத்தின் பெயர் என்னவென்றால் கருடா. அவர்களுடைய திட்டத்தின் பெயர் கருடா. எவ்வாறு மனித வாழ்க்கை விண்ணுலகிலே அமைப்பது, இங்கு பூமியிலே எவ்வாறு மனிதர்கள் வாழ்கின்றார்களோ அதேபோல் மக்களை அங்கே அங்கே அமர்த்தி எவ்வாறு நல்வாழ்வு வாழ முடியும் என்ற ஒரு சிந்தனையை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். இது NASA விஞ்ஞானிகளை மிகவும் கவர்ந்துள்ளதாக இருக்கின்றது. அவர்களுடைய திட்டத்திற்கு இது ஒரு துவக்கமாக இருப்பதாக கருதி இந்த இரண்டு குழந்தைகளையும் வரும் இருபத்தி மூணாம் தேதி அவர்களுடைய திட்டத்தை அங்கு விளக்க உரை வழங்க வேண்டும் என்று அழைத்திருக்கின்றார்கள். வரும் இருபதாம் தேதி காலை நாலரை மணி அளவிலே சென்னையிலே இருந்து அவர்கள் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு செல்ல இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த ஆரிய வைசிய சமூகம் முழு ஆசீர்வாதம் வழங்கி அன்னை வாசவியின் அருள் பெற்றிட இன்று இந்த கூட்டத்தை ஏற்படுத்தி அனைவரும் அவர்களை வாழ்த்தியிருக்கின்றோம். அவர்களை ஈன்ற பெற்றோர்கள் திரு பாலாஜி, திருமதி சுபாஷினி அவர்களையும் வாழ்த்தி, தாய் தந்தையர்கள் இல்லாமல் குழந்தைகள் இவ்வாறு வருவதற்கு வாய்ப்பில்லை. ஒரு குழந்தைக்கு முதல் ஆசிரியரே பெற்றோர்கள்தான். அதற்கு இலக்கணமாக இந்த இரு பெற்றோர்களும் அவர்கள் குழந்தைகளுக்கு ஒரு வித்தியாசமான சிந்தனை, ஒரு வித்தியாசமான தொலைநோக்கு பார்வையை வழங்கி அவர்கள் இன்று உலகம் போற்றும் அளவிற்கு இன்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த குழந்தைகள் எங்கள் ஆரிய வைசிய சமூகத்திலே பிறந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம், பாராட்டுகிறோம். எங்கள் சமூகத்திற்கு மட்டுமல்ல, இந்த இந்திய பாரத தேசத்திற்கே மிகப்பெரிய ஒரு பெருமையாக நாங்கள் கருதுகின்றோம். இந்த நன்னாளிலே இந்த இரண்டு குழந்தைகளும் வரும் இருபத்தி மூணாம் தேதி லாஸ் ஏஞ்சல்ஸ் கலிஃபோர்னியாவிலே அந்த மிகப்பெரிய அந்த கூட்டத்திலே அவர்களுடைய சிந்தனையை மிக சிறப்பாக விளக்க உரை வழங்க வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.